This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்திரியின் நன்மைகள். முந்திரிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இந்த முந்திரி வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து எவ்வளோ ஆரோக்கியமான ஒரு விஷயம். அது தென் பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? ஒரு ஆரோக்கியத்தும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், முக்கியமான ஒரு உணவுப் பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்திரினே சொல்லலாம். முந்திரியுடன் உங்கள் நாளை தொடங்குவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்துவதற்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஏன்னா காலையில் எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்னிங் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், சரிங்களா? எந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது சாப்பிடும் போல இருக்கும். அந்த நேரம் வந்து இது நார்மலாக நீங்கள் மென்று சாப்பிட்லாம், சரிங்களா? வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஊட்டச்சத்துக்கள் நிறையவே கிடைக்கும், சரிங்களா? ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிரம்பிய அவற்றை வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது பல நன்மைகளை அளிக்கும், சரிங்களா? ஏன் அப்படின்னா இதில் ஆரோக்கியமான சத்துக்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இதில் வந்து அதிகப்படியாக இருக்கும். ஸோ அதனால் இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முந்திரியில் புரதம், நார்ச்சத்து மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கிறதுனால இது உங்களுக்கு நாளுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும், சரிங்களா? ஒரு நாளுக்கு தேவையான ஆற்றல், அதாவது நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும்போது கண்டிப்பாக இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும், நம்மளோட ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடை கட்டுப்பாடு. முந்திரியில் நல்ல அளவு நார்ச்சத்து உள்ளது. இது வந்து உங்களை நீண்ட நேரம் நிறைவாக உணர வைக்கும், சரிங்களா? அதாவது என்னென்னா நான் எடை கட்டுப்பாடுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா நம்மளுக்கு பசி இல்லாமல் இருக்கணும், சரிங்களா? பசி எடுத்துகிட்டே இருந்து நம்ம சாப்பிட்டே வயிற்றுக்குள்ளே போட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எடை குறையுமான்னு கேட்டிங்கன்னா எடை குறையாது, சரிங்களா? இதில் வந்து ஒரு நார்ச்சத்து இருக்கிறதுனால நிறைய நேரம் வந்து பசி எடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து உதவி செய்யும். இதனால் வந்து பசியும் குறையறக்கும் சான்சஸ் இருக்குது. எடையை குறைக்க உதவணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த முந்திரி வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலும்புகளை வலுவாக்கும். கால்சியம் மற்றும் மெக்னீசியம் முந்திரியில் உள்ளது, சரிங்களா? இது எலும்புகளை பலப்படுத்துகிறது. வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் மிகவும் நன்மை பயக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும், சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எலும்புகளை வலுவாக்குறதுக்கு உண்டான பெனிஃபிட்ஸுமே இதுலேருந்து கிடைக்கும், சரிங்களா?
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதயம் ஆரோக்கியம், சரிங்களா? முந்திரியில் மோனோசாச்சுரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அண்ட் then வந்து இது வந்து இது சாப்பிட்றதுனால இதில் கொழுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவி செய்யும். அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? செரிமான ஆரோக்கியம். முந்திரி பருப்பை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது செரிமான அமைப்பு நன்றாக செயல்பட உதவுகிறது மற்றும் வயிற்று பிரச்சனைகளை குறைப்பதற்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செரிமான பிரச்சனைகள்ங்கிறது நார்மலாக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், ஓகேங்களா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இது டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? முந்திரிங்கிறது எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது வந்து முந்திரிங்கிறது நம்ம நார்மலாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான். பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் வந்து நம்ம உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் அதிகப்படியான புரதங்கள் இருக்குது, ஓகேங்களா? நார்ச்சத்து இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம உடல் எடைக்கு தேவையான ஆற்றல் அனைத்துமே இதுலேருந்தே கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இது நோய் எதிர்ப்பு மண்டலமாகவே செயல்படுகிறது. முந்திரியில் வந்து துத்தநாகம் மற்றும் பிற ஆக்சிஜனேற்றம் அதிகமாக இருக்கிறதுனால இதில் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செரிமான பிரச்சனைகள் எல்லாமே நம்மளால் தடுக்க முடியும், சரிங்களா? முந்திரி பருப்பு அதுவும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளால் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த முந்திரி வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால பெனிஃபிட்ஸுங்கிறது கண்டிப்பாக நிறையவே கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.